சிவன் தன்னோட திரிசூலத்தை ரெண்டா உடைச்ச கதை உங்களுக்கு தெரியுமா? ஜம்முல சுத்த மகாதேவ கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பார்வதியும் அப்புறம் இன்னொரு அசுரனும் உட்காந்து அந்த கோயிலில் தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வணங்கிட்டு இருக்காங்க, பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அசுரன் பேர் வந்து சுதாந்தன். சுதாந்தனும் பார்வதியும் பேசினதே கிடையாது, ஒரு தடவை கூட பேசினதே கிடையாது. பட் ஒரே இடத்துல தான் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரே கோயில் தான் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா சுதாந்தன் வந்து இந்த பார்வதி தேவி கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில போய் அந்த பார்வதி தேவியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே பார்வதி தேவி டக்குன்னு திரும்பி பார்த்து அந்த அசுரனை பார்த்து பயந்துறாங்க. ஏன்னா அசுரனே ஒரு மாதிரி பயங்கரமாக தானே இருப்பாங்க. அந்த அசுரனோட முகத்தை பார்த்து பார்வதி பயந்துறாங்க. பயந்தது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமாக ஒரு சத்தத்தையும் கட்டுறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு பார்வதி தேவி ஏதோ ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சிவன் என்ன பண்றாருன்னா கைலாயத்திலேருந்து அந்த திரிசூலத்தை வேகமாக விடுறாரு. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சிவன் வந்து திரும்பி திரிசூலத்தை வாங்கலாம்னு சொல்லிட்டு திரும்பி ரிட்டர்ன் வர சொல்றாரு. ஆனால் அந்த சுதந்திரன் வந்து சிவன் கையால செத்தா நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரிசூலத்தை தயவு செஞ்சு ரிட்டர்ன் எடுக்காதீங்க, திரும்ப வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே நின்றுருக்காரு. அதே மாதிரி திரிசூலம் வந்து அந்த சுதந்திரன் மேலே மோதி சுதந்திரன் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் சிவன் என்ன பண்றாருன்னா நம்ம ஒரு அப்பாவியை கொண்டுட்டோமே, தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோவத்தை என்ன பண்றாருன்னா அந்த திரிசூலத்தை அங்கேயே மூணா உடச்சு போட்டுறாரு. அப்படி மூணா உடச்சு போட்டப்பட்ட திரிசூலம் தான் இப்போ அந்த கோயிலில் வச்சு வணங்கிட்டு இருக்காங்க.